வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி மேசராசி. மேசராசி செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நெருப்பு ராசி. அதனால கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே உங்களுக்கு வரும். ஆக்கிரமிப்பு, உள்ளுணர்வு, அதே மாதிரி மற்றவங்களுக்கு நல்ல ஒரு தூண்டுகோலாக ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்ல. அவங்களுக்கு நிர்வாகத்திறன் அருமையாக வரும். இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தசை சம்மந்தமான தசைநார் சம்மந்தமான பிரச்சனைகள் இவங்களுக்கு அடிக்கடி வரும். இவங்களுடைய வயதை காட்டிலும் ரொம்ப இளமையான ஒரு வீரியத்துடன் ரொம்ப தைரியத்துடன் செயல்படக்கூடியவங்களாக அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு அமைதியாக இருந்தாலும் ஒரு வேலை அப்படின்னு வந்துட்டால் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்களாக அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப தைரியமானவங்க, உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உறவுகள் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துலலாம் பேசுவாங்க. அதோட கூட இவங்க ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதில் பார்த்திங்கன்னா உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், உறவுங்கிட்ட சின்ன சின்ன மன வருத்தம், குறிப்பாக உங்களுடைய உடன் பிறந்தவங்களாலேயே சின்ன சின்ன மன வருத்தங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். துணிச்சலும் தைரியமும் அதிகம் நிறைந்தவங்க நம்மளுடைய மேசராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் ரெண்டு ஏழாம் இடத்தோட அதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேதுவோடு இணைந்திருக்கிறார். பிள்ளைகளுடைய நலனில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதனால் சின்ன சின்ன சிரமங்கள், தேவையில்லாத பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன குளறுபடிகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது இந்த மேசராசி என்பர்களுக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ரொம்ப தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் வரும், கவனமாக செயல்படணும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதோட கூட உங்களுடைய விஷயத்தை அடுத்தவங்க கிட்ட இந்த காலகட்டத்தில் நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு.
அதோடு கூட யாருக்காவது பணம் தரீங்க அல்லது பணம் வாங்குறீங்க அல்லது நிதி சம்மந்தமாக ஏதாவது வேலையில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு பணம் சம்மந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதோட கூட ஆயுதம் சம்மந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் வந்து நெருப்பு சம்மந்தமாக கிச்சனில் வேலை செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன தீக்காயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு யாருக்காவது அறிமுகமில்லாத நபர், தெரியாத நபர்கிட்ட பணம் கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்குன்னு ஒரு உதவி அப்படின்னு நீங்கள் நிற்கும்போது யாருமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவ வர மாட்டாங்க. அந்நியர்களை நம்பவும் வேண்டாம். புதிய நண்பர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத இடர்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா எது எப்படி இருந்தாலும் ராசி அதிபதி செவ்வாய் தன்னுடைய வீட்டில் இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக இந்த மேசராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. இருந்தாலும் இந்த தைரியமும் நிலையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நிறைய இடர்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்ததுன்னா கொஞ்சம் குறையும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதியெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் மூன்று நாட்களும் ரொம்ப கவனமாக இருங்க. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. உங்கள் உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரிய நபரால் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக ரொம்ப நெருங்கிய உறவால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நவராத்திரி காலம் வருகின்ற நாட்களில் வர்றதுனால அம்மன் கோவிலுக்கு சென்று குங்குமம் வாங்கி கொடுங்க. வீட்டில் ஏதாவது மங்கள காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுக்கு மனதுக்கு பிடித்த குங்குமமோ அல்லது மங்களகரமான பொருளோ கோவிலுக்கு தானமாக வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள் இந்த மேசராசி என்பர்கள். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல ஒரு உற்சாகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பூர்வ புண்ணிய அதிபதி சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இதுவரை இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த போராட்ட நிலை கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். நிதி சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். எடுக்கிற வேலையில் சின்ன சின்ன இடையூறுகள் வரும், கவனமாக செயல்படணும். குறிப்பாக பார்த்திங்கன்னா செப்டம்பர் இருபத்தி எட்டு வரை புதன் ஆட்சியாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண உதவி, தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும்.
நீங்கள் என்ன பொருளெல்லாம் வாங்கலாம்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அதற்கான அனுமதியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலையும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படணும். டக்குன்னு இந்த வேலையை செஞ்சிடலாம், அடுத்த வேலைக்கு நம்ம போகலாம் அப்படின்னு தைரியமாக இறங்குனீங்கன்னா அதில் சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உருவாகும். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக அலசி ஆராய்ந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத இடர்பாடுகள், பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு தொழிலோ வியாபாரமோ டக்குன்னு இறங்குனீங்கன்னா கொஞ்சம் நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முயற்சி பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அதோட கூட இந்த காலகட்டத்தில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்களால் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூர்வ புண்ணியாதிபதி சஞ்சாரமும் யோகக்காரகன் ராகுவோடைய சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனை வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எடுக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேச ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புத ஆதித்ய யோகம் வருகின்ற நாட்களில் ஏற்படுறதுனால குரு மங்களகாரகனுடன் இந்த காலகட்டம் இருக்கிறதுனால நல்ல ஒரு நன்மையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால் எதிர்த்து அதை தன்னம்பிக்கையோடு போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக இருக்குது. பணியில் இருக்கிறவங்க சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வழக்கு விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. எடுக்கிற வேலையை சரியான சமயத்தில் மு செய்து முடிக்கணுங்கிற ஒரு வேகத்தோடு செயல்படுவீங்க. அதோட கூட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும்.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் தினமுமே அதிகாலையில் எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு ஒன்று உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதோட கூட முருகப்பெருமானையும் வழிபடுங்க, உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. இது புரட்டாசி மாதம் என்பதனால பெருமாள் ஆலயங்களுக்கு சனிக்கிழமை தோறும் தவறாமல் சென்று பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.